எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சிங்கள மக்களின் ஆதரவுடன் கோட்டாபயவுக்கு எதிராக யாழில் போராட்டம். நாமலின் பெயரை கூறியதும் பொங்கிய அர்ஜுனா, ஆளும் கட்சியுடன் மோதல். நாட்டில் தொடரும் அவசர கால நிலை, ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். சாராவை மறைத்து வைத்துள்ள அரசாங்கம், எதிர்க்கட்சி கடும் குற்றச்சாட்டு. விடுதலை புலிகள் மீதான தடை, உயர் நீதிமன்றின் உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யுமாறும் அதற்கு பதிலாக கொண்டுவரப்படும் புதிய சட்டத்தினை நிறுத்துமாறும் கோரியும் கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று யாழ்ப்பாண நகரில் இடம்பெற்றுள்ளது. குறித்த போராட்டத்தில் லலித் குகன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக பாதுகாப்பு காரணங்களை காட்டி கோட்டாபய ராஜபக்ஷ நீதிமன்றத்திற்கு வருகை தராமை கண்டனத்திற்குரியது என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்கம் நீதியை நிலைநாட்ட முன்வர வேண்டும் என்றும் போராட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணத்தை மையப்படுத்திய சமூக உரிமை இயக்கம் மற்றும் தெற்கை மையப்படுத்திய சிங்கள சகோதரர்களும் கலந்து கொண்டனர். பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குறித்த கருத்து தெரிவித்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பதிலளிக்க தொடங்கியதால் சபையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. நாடாளுமன்றில் நேற்று நடைபெற்ற அவசரகால சட்ட விவாதத்தின் போது அந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பிரதி அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை பார்த்து சும்மா சும்மா கத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் அதற்கு பதிலளித்த அர்ஜுனா, நாமல் பற்றி கதைக்கும் போது எனக்கு கோபம் வருவதாக கூறுகின்றனர். ஆனால் நாமலின் தந்தையின் பெயரை கூறும்போது அரசாங்கத்தில் உள்ளவர்கள் சிறுநீர் கழிப்பார்கள் என்று தனக்கு தெரியும் என்றும் கூறியுள்ளார். அத்தோடு மஹிந்த ராஜபக்ஷவை சந்திக்கப் போகும்போது ஆளும் கட்சி உறுப்பினர்கள் செருப்பை கழற்றி வைத்து சென்றதாக அவ்வாறு செய்ய வெட்கமாக இருக்கவில்லையா என்றும் அர்ஜுனா கேட்டுள்ளார். மறுசீரமைப்பு திட்டத்தை விரிவுபடுத்துவதற்காக மட்டுமே அவசரகால சட்டத்தை நீடிப்பதாகவும் அது எந்த வகையிலும் அடக்குமுறை கருவியாக பயன்படுத்தப்படாது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, டித்வா சூறாவளி நமது நாட்டின் மக்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்படும் போது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் செயற்பாட்டில் சாதாரண சட்டம் போதுமானதாக இல்லை. ஒரு சிறப்பு சட்டம் தேவை. சிறப்பு சட்டங்களை இயற்றுவதற்கு தேவையான அதிகாரங்களை அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. பொது பாதுகாப்பு சட்டம் சிறப்பு சட்டங்களை இயற்றுவதற்கான வாய்ப்பை வழங்கியுள்ளது. இதுபோன்ற பேரழிவிலிருந்து மீள்வதற்கு சிறப்பு அதிகாரங்களுடன் கூடிய சட்டங்கள் தேவை. அதனால்தான் நாங்கள் அவசரகால சட்டத்தை விதித்தோம். ஆனால் வரலாற்றில் தொழிற்சங்க இயக்கங்களை பலவீனப்படுத்துதல் மற்றும் ஊடகங்களை அடக்குதல் போன்ற நடவடிக்கைகளுக்கு அவசர சட்டம் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டது. அந்த நோக்கத்திற்காக நாங்கள் சட்டத்தை பயன்படுத்தவில்லை. இந்த கட்டட செயல்முறை இன்னும் முடிவடையாததால் அடிப்படை பணிகள் முடியும் வரை அவசரகால சட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம் என்று அவர் கூறினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் சாரா எனப்படும் புலஸ்தினி மகேந்திரனை தற்போதைய அரசாங்கமே மறைத்து வைத்துள்ளதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் ஹப்புஹாமி தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். தற்போதைய அரசாங்கமே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் சாரா எனப்படும் புலஸ்தினி மகேந்திரன் இந்தியாவில் இருப்பதாக கூறியிருந்தனர். ஆனால் இப்போது இல்லை என்பது எந்த விதத்தில் நியாயம்? உண்மையான குற்றவாளி எங்கு உள்ளார் என்பதை அறிந்தும் காலத்தின் தேவைக்காக அதனை மறைக்கின்றீர்கள். சாராவை நீங்களே மறைத்து வைத்துள்ளீர்கள். இது வழக்கு துரிதமாக நிறைவு பெறுவதை தடுக்கிறது. சூத்திரதாரியை மறைத்து வைத்துள்ளீர்கள் என தெரிவித்தார்.
உலகச் செய்திகள்.
இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடையை நீக்கக் கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னை உயர்நீதிமன்றில் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்தது. அதன் பின்னர் இந்த தடை இந்தியாவில் அவ்வப்போது நீடிக்கப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கு பின்னரும் ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் தடையானது நீடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மீண்டும் சட்டவிரோதமாக அறிவிக்கப்பட்டது. இந்த உத்தரவை யுஏபிஏ தீர்ப்பாயம் பின்னர் உறுதி செய்தது. தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை எதிர்த்து வைகோ இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி மேன்முறையீடு ஒன்றை செய்திருந்தார். இந்த வழக்கு நேற்று நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் நீதிபதி மும்மினேனி சுதீர்குமார் ஆகியோர் அடங்கிய குழு முன் விசாரணைக்கு வந்துள்ளது. விசாரணையின் போது மத்திய அரசு தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி வழக்கை ஒத்திவைக்க கோரினார். இதன் அடிப்படையில் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் குழு விசாரணையை பிப்ரவரி பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிங்கள மக்களின் ஆதரவுடன் கோட்டாம்பியவுக்கு எதிராக யாழில் போராட்டம். நாமலின் பெயரை கூறியதும் பொங்கிய அர்ஜுனா, ஆளும் கட்சியுடன் மோதல். நாட்டில் தொடரும் அவசர கால நிலை, ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். சாராவை மறைத்து வைத்துள்ள அரசாங்கம், எதிர்க்கட்சி கடும் குற்றச்சாட்டு. விடுதலை புலிகள் மீதான தடை, உயர் நீதிமன்றின் உத்தரவு.